அம்மா, அப்பா இருக்காரா?
ஆபீஸ்ல இருப்பார்.
இல்லை. உங்க சம்பந்தப்பட்ட விஷயம்தான், மன்னிக்கணும். உங்க அனுமதியின் பேர்ல ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்க பிரியப்படுறேன்.
என்னது?
தவறுதலா நினைக்கப்படாது.
பரவாயில்லை, சொல்லுங்கள்.
உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் ஏதோ மனத்தாங்கல் என்று.
நாகு, சொன்ன வேலையை செய்ய வேண்டிய நீங்கள் எங்கள் சொந்த விஷயத்தில் தலையிடாதீர்கள்.
அந்த சொந்த விஷயம் உங்கள் அன்பு தந்தையின் சிந்தையை சிதறடித்து சித்தங்கலங்கிய பித்தரை போல் இரவு பகல் தூக்கமில்லாமல் செய்வதாயிருந்த.
யாரிடத்தில் யாரை பற்றி பேசுகிறீர்கள்? விடுகதை தேவையில்லை. விவரமாக சொல்ல முடிந்தால் சொல்லுங்கள்.
சொல்லக்கூடாதுங்கிறதுக்குத்தான் சுத்தி வளைச்சு சொன்னேன். இப்ப நீங்களா விரும்புறதுனால விவரிக்கிறேன். முன்னால் இருந்த முனிசிபாலிட்டியார் தீர்மானித்த தீர்மானத்தை முறியடித்து அதன் மூலம் நம்ம குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல நஷ்டத்தை ஏற்படுத்தினார் உங்கள் கணவர்.
பத்து லட்சமா?
அதற்கு கூட கலங்கவில்லை அம்மா உங்கள் அப்பா. நான் பெற்றெடுத்த செல்வ மகள் நல்ல முறையிலே வாழ்ந்தால் போதும் என்ற ஒரே எண்ணத்தில் பொறுமையோடு இருந்தார். ஆனால் அந்த இதயம் கலங்கியது எப்போது? பணத்தை வாரி வாரி இறைத்து அவர் சேமித்து வைத்திருந்த மானம், மரியாதை, கண்ணியம், கௌரவம் எல்லாவற்றையும் கண்முன் தெரியாமல் சூறையாடி விட்டார் அம்மா உங்கள் கணவர். மாமனார் நீடித்திருக்க வேண்டும் என்ற விருப்பம் அவருக்கு இருக்குமானால் இந்த வேண்டாத காரியத்தை எல்லாம் அவர் செய்வாரா என்பதை மட்டும் தாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அம்மா, அம்மா,
சலா சலா, இனிமே முழிச்சுக்கோ, பையன் வந்திருக்கான்.
ஏப்பா எத்தனை நாள் அப்படி இருக்கு?
ஒரு வாரமா இப்படித்தான் விழுந்து கிடக்குறான். நானும் கேட்காத டாக்டர் இல்ல, பார்க்காத டாக்டர் இல்ல. அவங்க கிட்ட கேட்டாச்சுன்னா மனோவியாதிங்கிறாங்க.
என்னது மனவியாதியா?
ஆமா, அவ மனசுக்குள்ள என்னமோ நினைச்சுக்கிட்டு இருக்கிறா.
அப்படின்னா
அது நிறைவேற வரைக்கும் அவ இருந்திருக்க மாட்டான்.
அது என்னது?
எல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு
ஏமா அம்மா, இத பார், ஆனந்தம் வந்திருக்கேன். உனக்கு என்னம்மா வேணும்?
கல்யாணம்,
என்னது?
ஆனந்தனுக்கும் பாமாவுக்கும் கல்யாணம்.
ஆமா, இதே பல்லவிதான் இந்த ஒரு வாரமா நடக்குது.
ஏப்பா இது நடக்கிற காரியமா?
நடக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனா பின்னால இவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அது என்னாலே வந்ததுன்னு ஊரு ஜனங்க என்ன திட்டுவாங்களேன்னு நினைச்சுதான் உன்னை நான் நேரு கூட்டு வந்தேன்.
உங்களுக்கு ஏதாவது இருதயம் இருக்கா?
ஏ, யாருக்கிட்ட நான் கேட்கறது? இருதயம் இருக்கான்னு பெத்ததாய் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு தேர்தலா ஒரு வார்த்தை சொல்ல காணோம்.
அம்மாவுக்கு ஆறுதலா சொல்ற ஒரு வார்த்தை எவ்வளவு தூரம் பாதிக்கும் தெரியுமா? ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை நாசமா போயிடுப்பா. என்னால அந்த பொண்ணுக்கு துரோகம் செய்யவே முடியாது.
ஆமாண்டா, துரோகம் பண்ண மாட்டேன். நன்றி மட்டும் மறக்கலாமா?
என்ன நன்றி?
பின்ன என்னடா, நீ படிச்சது நாம சாப்பிடறதெல்லாம் என் தம்பி வீட்டு பணம் தானே.
அதனால
அந்த பொண்ணை ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்க வேண்டாமா?
இட்லி இட்லி இட்லி.
ஏமா, இப்ப உனக்கு என்ன வேணும்? அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா.
நடக்கலைன்னா நீ போயிடுவ.
ஆமா.
அப்ப அதுக்கு நாள் வை.
என்னது?
கல்யாணத்துக்கு நாள் வைக்க சொல்றேன்.
சண்டாளி துரோகி, இட்லியை காட்டி காரியத்தை கெடுத்துட்டியடி. தின்னதை தின்னிய பூரா தின்னு தொலைச்சா என்ன, இல்ல உள்ள தள்ளி வச்சா என்ன?
சரிதான் பையன் பையனை சமைச்சிட்டு போயிட்டானே, சீக்கிரம் போய் ஜோசியர் கூட்டிட்டு வாங்க.
எனக்கு நம்பிக்கை இல்லை.
யோ யோ, அந்த இட்லி தட்டை கொஞ்சம் மேல வச்சுட்டு போங்க.
அடேங்கப்பா, இவ்வளவுதானா?
வணக்கங்க.
ஐயா இருக்காரா?
இல்லைங்க, இப்பதான் வீட்டுக்கு போறாரு. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
இவங்க வந்துட்டாங்க.
அவர் வந்தாரா?
பாரத்தே, இன்னும் அத்தை அத்தைன்னு சொல்றது. பாரடி, அத்தை ஆம்பளைங்கிற உறவெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த வீட்டு வாசப்படி ஏறாத, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனந்தே எங்க பாமாவை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்க போறேன். அப்படி சொல்ல அத்தை, எங்க அத்தா என்ன தான் கல்யாணம் பண்ணிக்க போறாரு.
என்னம்மா உளறீங்க? அப்படி ஒரு நாள் நடக்காது, அவர் சம்மதிக்கவும் மாட்டார்.
சும்மா நிறுத்தடி. சம்மதிச்சால கட்டிக்கிட்டானா ஆனந்த ஆயுசு பூரா நொண்டியோட கஷ்டப்பட்டு தலையெழுத்தா தலையெழுத்தா.
இந்தாமா, அனாவசியமா பேசாதீங்க, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. மல்லிகா, நீ சும்மா இரு.
படுபாவிங்க, கண்ணு வச்சுட்டு போயிட்டாங்க. வாடி கண்ணு, உனக்கு நான் திருச்சி சுத்தி போடுறேன்.
என்னது? என்னடா வளர்ற? ஆனந்தாவது மறுகல்யாணம் பண்ணிக்கிறதாவது யார் சொன்னது அப்படி? சரளா,
என் காதால நானே கேட்டேன், அவர் மறுகல்யாணம் செய்துக்கிறது உண்மைதாப்போ? ஆமாங்க, கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் கூட நடந்துட்டு இருக்கு.
சரளா, அப்படி நடக்கவே நடக்காதம்மா. மறுகல்யாணம் என்ன சாதாரண விஷயமா? நீ அமைதியா இருமா, கவலைப்படாத. மல்லிகா, சரளாவை கூட்டு போ. நாகு, எல்லா கவுன்சிலர்களையும் உடனே வர சொல்லு.
என்ன சார் திடீர்னு?
பேசாத. உடனடியாக அவன் மேல் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த நகரசபை தலைவரை நடுத்தருவில் நிற்க வையுங்க.
அவ்வளவு சுலபமா அவனை தள்ளிவிட முடியுங்களா?
ஏன் முடியாது?
கவுன்சிலர்களை எல்லாம் எப்படியும் நம்ம பக்கம் இழுத்துட்டாலும் மக்களுடைய ஆதரவு அவன் பக்கம் தானே இருக்குது.
அதுலயும் இந்த புயல் வந்தாலும் வந்துச்சு, மக்களுடைய இதயத்துல அவன் தான் நிக்கிறான்.
மக்கள் இதயம், அந்த இதயத்தை அவர்கள் வசம் விட்டு வைத்தால் தானே அவன் அதிலே குடியிருக்க முடியும். அந்த இதயத்தையே விலை கொடுத்து வாங்குங்கள்.
இதுல இருந்து என்ன தெரியுது? தலைவருக்கு இருந்த ஆதரவு குறைஞ்சு போச்சு.
உங்க பேச்சு கேட்க கூட ஜனங்க தயாரா இல்ல.
அமைதி, அமைதி. இப்படி குழப்பம் உண்டாக்கிட்டே இருந்தா கூட்டத்தை கலைச்சிட்டு போறதை தவிர வேற வழி கிடையாது. இப்ப இந்த அவசர கூட்டம் எதுக்காக கூட்டி இருக்கிறோம்? புயலால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியா நிவாரணம் அளிக்கணும். அதுக்கு போதுமான பண வசதி நகரசபையில கிடையாது. அதனாலதான் தேசப்பிதா மகாத்மாவுடைய சிலை அமைக்கிறதுக்காக வச்சிருக்க பணத்தை எடுத்து ஏழை மக்களுக்கு உபயோகப்படுத்தலாம்னு சொல்ல வந்தேன்.
இது நம்ம தேசப்பிதாவையே அவமதிக்கிற தீர்மானம்.
தோழரே, தேசப்பிதாவை பத்தி உங்களை விட எனக்கு நல்லா தெரியும், பக்தியும் கொஞ்சம் அதிகம். ஆனா அந்த தேசப்பிதா இப்ப உயிரோட இருந்திருந்தா அவர்கிட்ட போய், ஐயா போன மக்களுக்கு உதவி செய்யவா இல்ல உங்களை செல வைக்கவான்னு கேட்டா, அட பாவி, முதல்ல மக்களுக்கு உதவி செய்யி, இந்த நேரத்துல எனக்கு சிலைக்க நினைக்கிறதே பைத்தியக்காரத்தனம்னு தலையில அடிச்சு சொல்லுவார்.
ஆனா சிலை அமைக்கணுங்கிறது என்னைக்கு நிலைச்சு நிற்கக்கூடிய ஒரு புனிதமான காரியம். தலைவர் இதை சிந்திக்காம தாம் பதவியில் இருக்கிற கொஞ்ச காலத்துக்குள்ள பொது ஜனங்க கிட்ட இருந்து ஒரு பெரிய செல்வாக்க தட்டிக்கிட்டு போகலான்னு பாக்குறாரு.
ஆமா, இதை மதிக்காம தலைவர் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தார்னா அதை முறியடிக்கிறதோட அவர் மேல நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வரவும் தயங்க மாட்டோம். தயங்க மாட்டோம்.
பேஷ், பலே, ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருக்கு. நண்பர்களே, ஒண்ணு மட்டும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்கெல்லாம் மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காகவோ இல்ல மாலை போடணுங்கிறதுக்காகவோ நான் இந்த பதவியில வந்து உட்காரல. நடபாதையே வீடாக கொண்டிருக்கிற நாதியத்த மக்களுக்கு, பிச்சை எடுப்பதையே தொழிலாக கொண்டிருக்கிற பின்தங்கிய மக்களுக்கு, தொத்து நோய் கிருமிகளுக்கு தங்களுடைய உடலை இருப்பிடமாக கொடுத்திருக்கும் அந்த துரதிர்ஷ்டம் பிடித்த மக்களுக்கு என்னால முடிஞ்ச நல்ல காரியத்தை செய்யலாங்கிற நல்ல எண்ணத்தோட தான் நான் இந்த பதவியில வந்து உட்கார்ந்தேன். ஆனா அதே பதவி இந்த நல்ல காரியத்தை நான் செய்ய விடாம என் கைக்கு விலங்கு போடுறதா இருந்தா அந்த பதவிக்கு என்கிட்ட இருந்து நீண்ட விடுதலை கொடுக்கிறேன். அனாதைகளுக்கு உதவி செய்ய முடியாத பதவி ஆண்டவன் பதவியா இருந்தாலும் சரி, அது எனக்கு தேவையில்லை. தலைவனாய் இருந்து சாதிக்க முடியாத காரியத்தை தனிப்பட்ட மனுஷனாய் இருந்து சாதிக்கிறேன்.